சிங்கத்தோட நிற்குதா? ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் நிற்கிறேன். இங்கே கொஞ்சம் இன்றைக்கு என்ன வேணும் உங்களுக்கு? என்ன வேண்டிதார சொல்லு. ம் இல்லைங்க, ஏன் பான் கேட்குறீடா அப்பா?
பான் வாங்கித்தாங்க, பான் வாங்கித்தாங்கோ. அதுதான் சாப்பிட்றேன்.
அதே சாப்பிட நீங்கள் என் கொத்தொன்று வேண்டி தானே.
ஆ.
ஆனால் வாங்க பிடிச்ச காய். ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் சைக்கிள் வாங்கிட்டோம். அதே சமயம் வந்து முகத்தில் சந்தோஷத்தை காணி சந்தோஷமா இருக்கா?
ஓ
ஓகே, ஆளுக்கு என்ன மாதிரி நம்ம ஆள் வியாபாரம் செய்ய தொடங்குறார்.
செய்வேரோ.
என்ன நல்லா இருக்கு தம்பி முதல் சொன்ன ம்
சந்தோஷமாக இருக்குங்க. மாதிரி நாங்கள் உழைச்சி மிஞ்சாரம் முறை செய்து உழைச்சி பார்த்து
மீன் அது யோசிச்சு பாருங்க. அண்ணா வந்து ஒரு சைக்கிள் வாங்குறதுக்கு எவ்வளோ நாள் செல்லும் உங்களுக்கு? நாலண்டு இல்லை வருஷம் செல்லும். என்னண்ணா உண்மைக்குமே ஒரு வருஷத்துக்கிட்ட செல்லும் ஒரு சைக்கிள் வாங்குறேன்டா.
ஒரு வருஷம்
அம்மா இல்லை எனக்கு, நாங்கள் அவ அம்மாவை நினைக்கிறோம். எங்களோட அம்மா இருந்திருந்தா என்ன செய்திருப்பாவோ அதை அவைய செய்ததான் நான் நினைக்கிறேன்.
இல்லை சரியா சரியா எல்லா நேரம் சொல்லி கொண்டு சில ஆள் சைக்கிள் தான் விற்குமே.
இல்லை.
அப்படி.
ஹாயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கயந்தன். இன்றைய தினம் எங்கே வந்து நிற்கிறோம்டா, புத்தூர் கலமதி என்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். உண்மைக்குமே ஒரு ஒரு கிழமைக்கு முன்ன வந்து சரியான முறைக்கு கனடாவில் இருக்கிற அம்மா வந்து பிரேமம்மாண்டு அவங்க வந்திருந்தாங்களா. அப்போ அதுக்கம்மே வந்து எல்லா இடமும் வந்து போய் திரிஞ்சது. அதுக்காக நாங்கள் வீடியோ வந்து எடுக்கல. அப்போ இவங்களுக்கு நாங்கள் முன்னமே ஒரு மாதத்துக்கு முன்னே வந்து ஒரு வீடியோ ஒன்று எடுத்திருப்போம். சரியான முறைக்கு கஷ்டம், அதாவது தேங்காய் எல்லாம் பிடுங்க போகிறது அப்படி என்று சொல்லி கஷ்டத்தில் இருந்தது. அப்போ அதுக்கமைய வந்து அவங்கள முன்னமே நாங்கள் வீடியோ எடுத்திருப்போம். சரியான முறைக்கு வந்து ஹெல்ப் வந்து கிடைக்கல. அப்போ வீடியோ போட்டு ஒரு ரெண்டு கிழமைக்கு முன்னம் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல மாதிரி அவங்க கேட்ட உதவி வந்து கண்டிப்பான முறையில் கிடைச்சிருக்குது. அப்போ அதுக்கமைய வந்து அவங்கள நாங்கள் நேற்றைய தினம் போயிருந்தோம். அவங்கள விட்ட வந்து நானும் தம்பியும் போனாங்க. போக அவங்கள வந்து வேலைக்கு போயிட்டாங்களா, அதாவது இந்த தேங்காய் பிடுங்க போகிறது தானே. அப்போ நாங்களுமே ஒன்றும் சொல்லலை, சொல்லாமல் தான் கொடுப்போம்ண்டு. ஆனால் அதுக்கமைய வந்து அவங்களுமே வந்து நிற்கல. அப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் நாங்கள் நேற்றைய தினம் ஒரு அக்காட்ட ஃபோன் அடித்து கொடுத்துட்டாங்களா, அக்கா நாங்கள் வந்தோம், அவையில் வந்த உடனே கொடுங்கோ நாங்கள் எடுத்தோண்டு. அப்போ அதுக்கமே நாங்கள் சொன்னாங்களா, நான் நாளைய தினம் ஒரு இடம் போகாதீங்க நாங்கள் வருவோம்னு சொன்ன மாதிரி அதுக்கமையே அண்ணா வந்து விளக்கிட்டு நிற்கிறார். நான் சொன்னேன் விளக்கிட்டு நில்லுங்க அண்ணாண்டு. அப்போ வந்து நிற்கிறார். அப்போ அண்ணா தான் வந்து நான் சந்தித்து வந்து ஒரு வீடியோ ஒன்று எடுக்க போகிறோம். அதாவது உண்மையிலே முன்னமே நாங்கள் எடுத்து போட்டிருப்போம் வீடியோ. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கனடாலேருந்து வந்தபடியாக நாங்கள் ஒன்றுமே செய்யலாம் போயிட்டுது. அப்போ அந்த அண்ணாவிட்ட தான் இப்போ வந்து நிற்கிறோம். தொடர்ச்சியாக வந்து அண்ணாவிட்ட போவோம். அதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நாங்கள் சைக்கிள், அதுக்கு சைக்கிள் மற்றது அதுக்கு என்ன பேர், அந்த பேர் என்ன சொன்னி ஆ ரக்ஸ் பட்டி எல்லாம் அந்த மீன் மீன் விற்கிற கேட்ட மாதிரி சாமான்லாம் வேண்டி கொடுக்க போகிறோம். ஓகே, இப்போ தொடர்ச்சியாக வந்து அண்ணா சொன்னால் நான் வெளுக்கிட்டு நில்லுங்க அண்ணாண்டு. அப்போ அண்ணா வெளுக்கிட்டார் தெரியல பார்ப்போமா. அண்ணோய் வணக்கம். அப்போ நேற்று தினம் எங்கே போனீங்களப்ப?
வேலை போயிட்டோம்.
ஓ, ஆள் சிங்கத்தோட நிற்குதா? ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் நிற்கிறேன். இங்கே கொஞ்சம் எப்படி இருக்கிறீங்க? நேற்று தினம் எங்கே போனது? வேலைக்கா?
வே வேலையை போயிட்டு.
வேலைக்கு போனது. அது நாங்கள் நேற்று நாங்கள் காலமே வந்து நாங்களும் அதுக்கு மேலே ஏழு மணி அப்படி போட்டியில் போல வேலைக்கு.
ஓ அப்படியா?
புரியல. அக்கா எப்படி இருக்கிறீங்க? அக்கா சோமா இருக்கிறீங்க.
சுகமாக இருக்கிறோம். ஓ.
உண்மைக்குமே இவங்கள்ட வீடு வந்து இதுதான் வீடு. இங்கே வந்து இருக்கிறாங்க. தம்பி எப்படி இருக்காங்க? வா கிட்ட வா. தம்பின்ற சொல் வந்து டச் ஆகிட்டு எல்லாருக்குமே சரியான முறைக்கு அந்த சாப்பாடு கேட்டால் சினைப்பாங்க அப்படின்லாம் தம்பி வந்து கதைச்சிருந்தவன். எப்படி இருக்கிற?
எல்லாரும் ஓ பான்
சாப்பிட்டியா? என்ன சாப்பிட நீங்கள்? இன்றைக்கு என்ன வேணும் உங்களுக்கு? என்ன வேண்டி தர சொல்லு. சும்மா சொல்லு பாப்போம். ம் என்னன்னு சொல்லு, நீ சொல்லு சொல்லு.
ஏதாவது ஒன்று வாங்கி
ஏதாச்சும் என்ன வேண்டி தர? எங்கே பார்த்து சொல்லு. என்ன வெக்கப்படுற நீ? ம் என்ன வேணும்?
பான் வாங்கிட்டான் பான் வாங்கிட்டான் பான் வாங்கிட்டாங்கோ.
ம் இல்லைங்களே, ஏன் பான் கேட்குறீடாப்பா?
அதுதான் சாப்பிட்றேன்.
அதே சாப்பிடு நீங்கள்.
ஓ
நீ கொத்தொன்று வேண்டி தரட்டே. அம்மாட்ட காசு கொடுத்து ரொம்ப என்ன அப்புறம் என்ன?
ஓ ம்.
ஓகே தம்பி, உனக்கு என்ன வேணும்? ம் லட்டு லட்டு வேண்டி தரேன் லட்டு.
ஆ.
ஆ அவ்வளோப்பா. சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து ஏன் பழுக்கடை சொன்னாங்க தெரியாது.
தெரியாது என்ன இருக்குன்னு.
ஆ ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து நாங்கள் என்ன பேர் என்ன என்ன சுண்ணாத்துக்கு வந்து நாங்கள் போக போகிறோம். அண்ணா வந்து இப்போ சைக்கிள்லாம் ஏற்றி பைக்கெலாம் ஏற்றிக்கிட்டு போகணும். இப்போ என்னென்னா பாவம் போலீஸ் பிடிச்சா நெஞ்சுன்னு பிரச்சனையே.
இல்லை இல்லை இப்போ போடி பிரச்சனை தானே பிடிச்சாலும் உங்களுக்கு.
போலீஸ் பிடிச்சா பிரச்சனை இல்லை என்ன? பிடிச்சா பிரச்சனை. பாப்போம். நான் நாங்கள் ஹெல்மெட் இருக்குது தானே? என்னென்ன ஹெல்மெட் நாங்கள் போவோம்.
ஆ ஹெல்மெட் இருக்கு.
சரி அக்கா வாங்க, அப்போ நாங்கள் போவோம் வாங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் கடைக்கு வந்துட்டோம். கடையில் பேர் என்ன மேலே காட்டுறோம் பேரும் தெரியல. அண்ணா வந்து என்னத்தில் வந்து நிற்கிறாங்க? பஸ்ஸில் ஆளை ஏற்றி கொண்டு வந்தாங்க. எங்களை எங்களை பைக்கில் மூணு பேரை ஏற்றி இல்லை, அது பிரச்சனை. ஓகே, நான் ஃபைனலி வந்து கடைக்கு வந்துட்டேன். கடைக்கு போவோமா? ஆனால் வாங்க, பிடிச்ச சைக்கிள் எடுங்க. வாங்க. எந்த சைக்கிள் பிடிச்சிருக்கோம்? லேடிஸ் வேணுமோ இல்லாட்டி ஜென்ஸ் வேணுமோ? ஜென்ஸ் என்ன போகிறோம்? அதுண்டா பின்னுக்கு வச்சு கட்டி கொண்டு போகலாம். என்ன ஆனால் இதெல்லாம் கடையை போட்டு தான் நடக்குது ஐயா. கடையை போட்டு தான். என்ன விலையே? ஓ இல்லை, ஜென்ஸ் தானோ? ஓ இதுதான் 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 நாற்பத்தி மூன்று. எல்லாம் கழுவி போட்டி தான் நடக்குது. சரி, அப்போ எங்கள் மொழியாக இருக்கும். வாங்க. ஆ கொடுத்துட்டு பேசி நம்ம சைக்கிளுக்கு வந்து கொரியாவில் வந்து களியை பூட்டியிருக்காம. அப்போ ஒரு சிலவங்க வந்து வேலை இல்லைன்னா அவங்களுக்கு என்ன களியை பூட்டினா அப்படி நீங்கள் ஓட வேண்டியதான். அப்படி மற்ற பொட்டியை மாதிரி தான் தானேண்டா. நாளைக்கே வேலையை துவங்குங்க.
நாற்பத்தி மூவாயிரம்
எழுநூற்றி பதினொன்று அறுபத்தி ரெண்டு எண்ணூற்றி அறுபத்தி ஆறு. இது
அடுத்து ரெண்டாயிரத்தி அஞ்சு பன்னெண்டு முந்நூறு ஐம்பத்தி
என்ன ஆமா. ஆமா.
எப்படி சந்தோஷம்?
நல்ல
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் சைக்கிள் வாங்கிட்டோம். அதே சமயம் வந்து ஓகே பார்த்தீங்கன்னா நாங்கள் சைக்கிள் வாங்கிட்டோம். அதே சமயம் வந்து இதுக்கு என்ன பேர் இருக்கு பேர் சொன்னி என்ன பேர் இருக்கு?
ஆ ரக்ஸ்பெட்டி.
ரஸ்பொட்டி. அடுத்து வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த திராசு மீட்டர் திராசு வந்து வாங்கிட்டோம். ஓகே, ஆள் கட்டி இன்றைக்கே வந்து ஆள் இதை வந்து ஆயத்தப்படுத்தி விடுவோம். என்ன என்ன எப்படி இருக்கா அவங்களுக்கு வீட்டே மாதிரியா போத்தான வேணும்.
அது சந்தோஷமா இருக்கு.
நம்ம மாணாக்களும் கேட்ட அந்த கொத்து வாங்கிட்டாங்க ஒன்னாண்டு.
நல்ல
அதுக்கம்மை வந்து நாங்கள் கொத்தையை வந்து வாங்கி கொண்டு போகணும். இன்னும் வந்து வடிவா கட்டு வடிவா உருக்கி காட்டுவோம்.
ம்.
நாளை போகிறது வேலைக்கா
நாளை
கட்டுனா அடங்கக்கூடாது, அதான் கட்டு. கயிறு ஒன்று வேண்டும் வேணாம், வேணும் கயிறு ஒன்று அதை ஒன்று வேண்டும். ஓகே, நாங்கள் இப்போ கயிறை மாதிரி போட்டு பார்ப்போம்மா. பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே ஒரு பத்தரை போல் போயிருப்போம். ஏன்னா பத்தரை போனாங்க, நேரம் இப்போ ஒரு ரெண்டரை கிட்ட வரும் போல இருக்குண்ணே.
ஓ ம் ரெண்டு மணி.
ரெண்டரை வருமா? ஓ, ரெண்டு மணிக்கிட்ட வரும். அவ்வளோ தூரம் யாழ்ப்பாணம் எல்லாம் போனோம். சுன்னா டவுன், யாழ்ப்பாணம் எல்லா இடத்துக்கும் வந்து போனது. அப்போ சரியான முறைக்கு நேரம் போயிட்டுது. அப்போ அண்ணா வந்து நாங்கள் அனுப்பிட்டோம் சைக்கிளோட போட்டு வாங்கண்டு போயிட்டேன். நாங்கள் சாமான பண்ணி தான் கொஞ்சம் லேட் ஆகிட்டு சைக்கிளை கண்டுட்டு மறந்துட்டியல நாங்களே. என்ன ஏன்னா சைக்கிளை கண்டுட்டு ஆள் மறந்துட்டு போகிறாங்களே எங்களை.
எல்லாம்
என்ன
இல்லை, அப்படி ஒன்றும் நல்ல சந்தோஷம்.
ஓகே தம்பி இங்கே வா, வழியில வா அக்கா, வழியில வாங்க. ஓகே, எப்படி இருக்கு அக்கா சைக்கிள்?
நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கா?
ஓ,
முகத்தில் சந்தோஷத்தை காணையிலேயே.
சந்தோஷம் சந்தோஷமா தான் இருக்கு.
சரியான சந்தோஷமா இருக்கா?
ஓ,
ஓகே, ஆளுக்கு என்ன மாதிரி நம்ம ஆள் வியாபாரம் செய்ய தொடங்குவார்.
செய்வேரோ.
ஏண்டா நாங்கள் அந்த மீட்டர் பட்டி அதையும் காட்டுவோம், அந்த தராசே இருக்கும். ஓகே தம்பி, எப்படி இருக்கு? இந்த உடைய வாங்க சொப்பினால் எடு, மயிலப்பாறை தம்பி கொண்டு உனக்கு கொண்டு எடு, அடுத்து கூடி.
நீ சொன்ன மாதிரி நான் கொத்து வாங்க போவேன், ஆள் சொல்லிச்சு விரதம்மா நீங்கள் கோயிலுக்கு.
ஓ, கோயில் கொடி.
ஓ அது கிட கடை கிட கடை கிட கடை நீங்கள் தராசெல்லாம் ஓகே தானே? அதில் பையன் உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இது வந்து கழுவி ஒன்று எடுத்து கூட உடைச்சு கொடுங்க குடிக்கட்டும். இது பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, கழுவி பூட்ட தேவையில்லை. அப்படியே நாங்கள் புதுசாக வந்து பண்ணி கொண்டு வந்துட்டோம். அவங்கள வந்து கழுவி பூட்டி எல்லாம் ரெடியாக வச்சுருந்தோம் அவங்கள ஓடுற மாதிரி. இதெல்லாம் கலட்டுங்க பாப்போம், உரியுங்க. உங்களுக்கு தானே, நாங்கள் தொடையில ஏன்னா சைக்கிள் ஏன்னா சைக்கிள் தொடலாமா நாங்கள்? முதலே வந்து அண்ணா கிடைச்சிக்கணும். அப்படி ஒரு மூன்று நாலு நாளைக்கு முன்னமே வந்து கிடைச்சிருக்கணும். காரணம் பார்த்தீங்கன்னா நாங்களும் அங்கே போனபடியாக ஒன்றும் செய்யலாம் போயிட்டுது. அப்போ வந்த உடனே தான் அந்த வேலையை துவங்கலாம். வந்த உடனேயுமே நான் அண்ணாண்ட வேலையை தான் முதல் துவங்க தொடங்கிட்டேன். நான் அந்த மாரி அவங்கள விட்டுட்டு அண்ணாண்ட வேலையை தான் முக்கியமாக வந்து செய்ய தொடங்கிட்டேன். உடைச்சு கொடுங்க நாக்கா. நீங்கள் என்ன நீங்கள் எப்படி இருக்கு தம்பியா? மயிலப்பால் எப்படி இருக்கு?
இல்ல.
நல்லா இருக்கு.
ஆ.
வருதா பால்?
ஆ.
குடியாவும் தம்பி, குடியாவும் நல்லா இருக்கு தம்பி. முதல் சொன்னோன் பெருசாக இதெல்லாம் பண்ணி குடிக்கிறேன் நீங்களா முதல்? அப்போ பண்ணி தர்றாரு பண்ணி தரவர்.
ஆ.
ஆ இந்த கேட்கும் உங்களுக்கு தாண்டா அந்த கணக்கை கேக்கு வாங்கினடா வச்சு சாப்பிடுங்க. என்ன நீ கேட்ட மாதிரி பான் பான் கிடாக்கா, சின்ன பான். ஓகே அண்ணா ஓட பாப்போம், ஓட விடுவோம். ஏன்னா அக்கா சாமான தூக்கி பையங்க அக்கா உள்ளே வந்து உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ரெண்டு கிழமை கிட்ட இருக்குது சரியா? ம் ம் எப்படி கொஞ்சம் ரைட் ஓகே. அப்போ எடுத்து ஓடுங்க. அப்போ உங்களுக்கு முன்னால் இருக்கும் அப்படி இருக்கான்னு பாப்போம். மிக்க தாங்க. அப்போ டெய்லி வந்து அப்போ இதுதான் வியாபாரம் உங்களுக்கு? ம் ம் ஓகே. பார்த்தீங்கன்னா நாங்கள் அண்ணாவை வந்து ஃபஸ்ட்டு கேட்போம். அண்ணா எப்படி இருக்குது?
நல்ல சந்தோஷமாக இருக்கேன்.
ம்
நாங்கள் உழைச்சி மிஞ்சாரம் மாதிரி செய்து உழைச்சி பார்ப்போம்.
என்ன மிஞ்சார். அதுக்கு முதல்ல என்ன வேலைக்கு போடுறேன்னு சொன்னீங்க?
அதுக்கு அதுக்கு முதல் மரம் ஏறுறது, தேங்காய் பிடுங்க போகிறது.
தேங்காய் பிடிங்கினா எவ்வளோ வரும் உங்களுக்கு?
அதில் மரத்துக்கு நூற்றி ஐம்பது ரூபா தருவாங்க.
ஒரு மரத்துக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபா வருமுண்டா. யோசிச்சு பாருங்க. அண்ணா வந்து ஒரு சைக்கிள் வாங்குறதுக்கு எவ்வளோ நாள் செல்லும் உங்களுக்கு?
என்னம்மா
நாலண்டு இல்லை வருஷம் செல்லும். என்னென்ன உண்மைக்குமே ஒரு வருஷத்துக்கிட்ட செல்லும்.
ஒரு வருஷம்
ஒரு சைக்கிள் வாங்குறேன்டா ஒரு வருஷத்துக்கிட்ட செல்லும். அதே சமயம் வேணுமே மீன், அடுத்த திராசு, அடுத்தது என்னமே அந்த பொட்டியல் எல்லாம் வாங்குறேன்டாலே அதுக்கேற்ற ஒரு செலவு வந்து நிறையவே இருக்குது.
கிலோ நிறைய
என்னக்கா அக்கா என்ன சொல்ல விரும்புகிறீங்க நீங்கள்?
சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி உங்களுக்கு தான் சொல்லணும் நான்.
எங்களுக்கு இல்லை, பார்க்குற உறவுகளுக்கு தான், உதவி செய்தாக்களுக்கு தான் நீங்கள் நன்றி சொல்லணும்.
பார்க்க நன்றி.
நான் யாரும்
நீங்கள் நீங்கள் வந்ததால தான் அண்ணா எல்லாருக்கும் தெரிஞ்சது.
ஆ அது சரிதான், உண்மைதான்.
உங்கள் உதவி செய்தாங்க செய்தாங்க எனக்கு சந்தோஷமா இருக்கு. நீ அவர் நல்ல உழைப்பு உழைப்பேன்னு நான் நம்புகிறேன் நம்புகிறேன் நான்.
உள்ள பேர நீங்கள் நம்புறீங்களா? அவர் எப்படி செய்வாரா நம்ம தொழில்?
ஓ செய்வார் செய்வார்.
ஓகே, என்ன கவனம் ஏதாச்சும் அறுக்கை இல்லாத வீடு உண்மைக்குமே என்ன சொல்கிற தகரங்கள் எல்லாம் வச்சு போட்டு செய்யவோ இல்லை அறுக்கை இல்லாத வீடு நீங்கள் கிடக்கைக்குனாலும் சைக்கிளை வந்து உள்ளுக்க வச்சிருந்தாலே ஓகே தான். ஏன்னா உள்ளுக்க விட்டு
ஓ
ஓ ஓ உள்ள ஓ
விட்டுட்டு நீங்கள் அங்கே கொஞ்சம் இருந்தாலே ஓகே தான். ஏன்னா வெளியில் வந்து சொல்லிக்கொண்டு இல்லை தானே
சொல்லிக்கொண்டு
இல்லை தானே.
எந்த
இல்லை.
ஓமண்ணா.
நேரமும் நீங்கள் எப்போவும் வந்து உங்களோட புள்ளையில பார்க்குற மாதிரி சைக்கிளை பாருங்க,
ஓ இந்த நேரம் பாரு.
சைக்கிளை பார்க்கணும்.
அதான் முக்கியம் வந்து.
சரி.
சரியா?
ஓ
ஓ
அப்போ எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க வேலை?
சனிக்கிழமையிலிருந்து நான்
ஏ நாளைக்கு துவங்கலாம் தான். நாளைக்கு என்ன கிழமை?
நாளைக்கு வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை.
ஆ ஓகே, சாரி, வெள்ளிக்கிழமை. ஓகே, அப்போ வெள்ளிக்கிழமை நீங்கள் துவங்கலாம் என்ன?
ஆ
ஓகே, பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே யார் யார் தந்தான்னு பார்த்தீங்கன்னா கனடாவில் இருக்கிற ஜோகேஸ்வரி அம்மா அவங்க வந்து ஒரு அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து கனடாவில் இருக்கிறாங்க. அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து அஞ்சூற்றி நாற்பத்தி ரெண்டு. அதே சமயம் வந்து அவங்க ஒரு ஐம்பதாயிரம் ரூபா காசு தந்திருந்தாங்க. அது அடுத்து பார்த்தீங்கன்னா ஜேர்மனில் இருக்கிற எஸ்தர் அம்மா அவங்க ஜேர்மனில் இருக்கிற எஸ்தர் அம்மா வந்து அவங்கள ஒரு அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து நூற்றி பத்து கடைசி வாட்ஸ்அப் நம்பர் வந்து அவங்கள ஒரு முப்பதாயிரம் ரூபா காசு தந்திருந்தாங்க. அவங்க பெஸ்ட்டுக்கு வந்து அவங்களாம் தந்தது தந்து சொல்லியிருந்தாங்க. அப்போ வேறு ஒருத்தருமே உதவி செய்யலை அவங்களுக்கு. அப்போ அவங்க சொல்லியிருந்தாங்க, தம்பி செகண்ட் ஹேண்டாக ஒரு சைக்கிள் இருந்தாலுமே அவங்களுக்கு ஏதாச்சும் செய்து கொடுக்கலாம் தானே என்று. அப்போ நான் அந்த ஐடியாலாம் இருந்தது உங்களுக்கு, நாங்கள் செகண்ட் ஹேண்டாக நான் பாதி செய்வோம்ண்டு. பிறகு என்னென்னு சொல்கிறேன், செகண்ட் ஹேண்டாக பார்க்குறதுக்குள்ளே கனடாலேருந்து ஒரு அம்மா வந்து கதைச்சிருந்தாங்க. நான் முதல்ல அவங்களுக்கு லிங்க் போட்டேன்னா அப்போ அதை பார்த்துட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க, தம்பி நாங்களுமே கொஞ்சம் காசு தரோம், அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதோ வாழ்வாதாரமாக செய்து கொடுத்தாலே அது ஒரு ஏதாச்சும் பிழைச்சி கொள்வீனம்னு சொல்லியிருந்தாங்க. ஏதோ ஒரு நூறோ இருநூறோ தங்கட தங்கட வேலையை பார்த்து கொண்டிருப்பாங்கன்னு சொன்னது. ஓகே தம்பி எப்படி இருக்குறா?
சுகமாக இருக்கிறோம்.
சுகமாக இருக்கிறோம். சரி, எப்படி இருக்குது சைக்கிள் எல்லாம் வாங்கின கொள்கிற கொண்டது?
ஆனால் சந்தோஷமாக இருக்கு.
சந்தோஷமாக இருக்கா?
ஆ.
எதிர்பார்த்து நீங்களா அப்படிலாம் பெருமாண்டு? ம் எதிர்பார்க்கல.
இல்லை இல்லை.
முதற்கட்ட வீடியோ எடுக்க என்ன சொன்னி?
ஆ.
முதல் முதல் வீடியோ எடுக்க வந்தேன், அப்போ என்ன சொன்னி?
ஆ. வீடு கட்ட ஆசை, பெரிய வீடு.
நான் வீடு காட்ட ஆசைன்னு சொல்லி தான் உண்மையிலே என்னென்னு சொல்கிறது, நாங்களும் கதைச்சி பார்த்தது தான். அது வந்து வீடு வந்து வேறு யாக்கிட்ட உ உறுதியில் இருக்குது என்ன. அப்போ அவங்க வந்து ஒரு டெம்பரரியாக தான் அந்த வீட்டில் இருக்கிறாங்க. ஓகே, அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே பெஸ்ட்டுக்கு வந்து அண்ணாக்கு வந்து அதில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கண்ணா.
பத்தாயிரம்.
பத்தாயிரம் இருக்கா?
ம்
இதில் ஐயாயிரம். ஓகே, பதினையாயிரம் இருக்குது.
ம் பதினஞ்சு.
இதை நீங்கள் வந்து மீன் வியாபாரத்துக்கு ஃபுல்லாக செய்தீங்கன்னா ஓகே.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் ரூபா கிட்ட அவங்க தந்தாங்களோ அதுக்கேற்ற பட்ஜெட்டுக்குள்ள வந்து ஃபுல்லாக வந்து முடிச்சது. இது நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு வந்து ஒரு ஐயாயிரத்துக்கு நீங்கள் மீன் வாங்கினாலே ஓகே. முதற்கட்ட அப்படி செய்து பாருங்க. சரி, எனக்கா சனிக்கிழமை நீங்கள் ஆரம்பிக்க நல்ல கோயிலாக போய் ஒரு நல்ல தேங்காயெல்லாம் உடைச்சி நல்ல மாதிரி செய்யுங்க.
கும்பிட்டு
இப்போ என்ன சொல்கிற, ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு முதல் மீனை வேண்டுங்க, அதுக்கேற்ற மாதிரி ஓகே. லாபங்கள் அது இது வந்துச்சுன்னா அதுக்கு அமையா கொஞ்சம் கூட வேஸ்ட்டாக வாங்குற நல்லா தானே. ஓகே தானே உங்களுக்கு?
ஆமாண்ணா.
சரியா? ஓகே, சந்தோஷம். அப்போ நாங்களும் போயிட்டு வரட்டுமா?
சந்தோஷம்.
அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க தந்தவங்களுக்கு?
நீங்கள் அவங்க தந்தவங்க ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. Thanks.
Thanks,
அவங்க
வேறு ஒன்றும் இல்லை. அக்கா என்ன சொல்ல விரும்புறீங்க ரெண்டு தந்த அம்மாக்களுக்கு?
அம்மாங்க அண்ணா.
அவங்களுக்கு நன் நன்றி. எனக்கு அம்மா இல்லை, எனக்கு நாங்கள் அவ அம்மாவை நினைக்கிறேன்.
ம் ஆ
எங்களோட அம்மா இருந்திருந்தால் என்ன செய்திருப்பாவோ அதை அவைய செய்து தான் நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.
அப்படி நினைக்கிறீங்க. ஓகே, சந்தோஷம். வேறு என்ன, உண்மைக்குமே அந்த அம்மாக்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. அதாவது அந்த எஸ்தர் அம்மாவுக்கும் ஜோகேஸ்வரி அம்மாவுக்கும் மிகப்பெரிய நன்றி.
நன்றி.
அவங்களுக்கு இதே அவங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். என்னென்ன உங்களுக்கு இருக்கும்.
ஓம் ஓம்.
ரெகுலராக நான் சில நேரத்தில் அந்த வீட்டு வேலை கொஞ்சம் இருக்குது, அது நான் செய்ய தொடங்கினேன்டா நான் உங்களையும் வந்திருக்கோம் பார்ப்பேன் என்ன நிலையில் இருக்கிறீங்களேன்ட்டு. சரியா?
ஓ ஓம்.
சரியா? எல்லா நேரம் சொல்லி கொண்டு இருக்க சில ஆள் சாக்கில் நான் விற்குமே.
இல்லை இல்லை.
அப்படியா அண்ணா? அப்படி அப்படி அண்ணா.
இல்லை, அப்படி நடக்குது சில விஷயங்கள் விளங்குது.
ஆ ஓம்.
நான் அதை தான் பெம்பலாண்டியில் நான் பெட்டியை தான் கேட்டேன் அந்த கதை.
ம் சரி. அதான்.
சரி, இதெல்லாம் ஓப்பனாக கதைக்கணும், கதை கேட்க என்ன.
ஆ ஆ.
சரி, ஓகே, சந்தோஷம் தானே? ஓகே ஓகே, இதோட வந்து நான் எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வரணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டன் கொடுத்துக்கிட்டா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோ கம் ஃபோன் நின்றபடியே தான் இதில் வந்து எடுத்தது. ஓகே, பாய். ஆட்டிடுங்க.